பூமி ஆண்ட பூலோகமே சொல்லுமடா ரோஷா ரெண்டு எங்க பரம்பரை சொத்து கேளுங்கடா நெல்லு போல பாசத்தை தான் நாங்க வேலைப்போம் மனத்துக்கு கட்டுப்பட்டு செத்து போடப்போ வேலு கம்பு வீச்சருவா எங்க சாமிடா எங்க கூல சாமி போல வேற காமிடா கள்ளமில்லா கள்ளர்கூல கதைகள் ஊருடா முக்குலத்தி தேவர்களும் எங்க உறவுடா பாப்பட முட்ட பத்திராக்கண்டியா மா எது தாத்தோத்து வரலாறு நம்ம பேரை சொல்லும் இனி மறுந்தாலும் நம்ம வாழ சொல்லும் எது திசையில் Sí.